ஜஸ்டின் ட்ரூடோ கூறுவது டாலருக்கு டாலர். அதாவது வந்து அவர்கள் எங்களாலும் வரி விதிக்க முடியும் என்கின்ற இது வருகின்ற பொழுதுதான் அவர்கள் அதன் வலியை உணர்வார்கள். இப்பொழுது டேனியல் அதாவது சிமித் மாத்திரம்தான் இதற்கு புறம்பான கருத்தை தெரிவிக்கின்றார் என்பது இங்கு உற்று நோக்கத்தக்கது. அதாவது வந்து வலியில் மிதந்து கொண்டிருக்கின்ற ஒரு இனத்திற்கு அல்லது ஒரு நாட்டிற்கு, தனது நாட்டிற்கு அவர் செய்யக்கூடிய அதாவது அதி உச்ச துரோகமாக இதை நாங்கள் பார்க்கலாம். அதாவது குற்றம் செய்தவர்கள், அதாவது காவல்துறையை தாக்கியவர்கள் நிச்சயமாக தண்டனைக்குரியவர்கள். தனது இல்லை என்கின்ற ஒரு ஆதரவாளர்களாக மாற்றி இருக்கின்றார். இவருக்காக எதையுமே செய்யக்கூடிய துணிந்தவர்களாக, முன்னர் எவ்வாறு செய்தார்களோ அவ்வாறு செய்யக்கூடியவர்கள். அமெரிக்க பிரஜை உரிமை உள்ள அங்கே பிறந்தவர்கள், அதாவது தாய் தந்தையர்கள் குடிவரவாளர்களாக அல்லது அந்த பதிவு புத்திரங்கள் இல்லாதவர்களாக இருந்து அங்கே பிறந்து குடிவரவாளர்களாக உள்ள பலர் கூட வரப்போகின்றார்கள். எனவே இரண்டு மாறுபட்ட சூழ்நிலைகளை இது ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த இரண்டு பாலினங்கள் என்பது பயாலஜிக்கல் ரீதியாக அனுமானமாக ஏற்கப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் இவர்களுடைய விருப்பு அல்லது அவர் தன்னை எவ்வாறு வெளிப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றார் என்று ஒருவர் விரும்புகின்ற பொழுது அது சமுதாயத்திற்கு பாதிப்பு இல்லாமல் இருந்தால் அதனை அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை தான் பெரிய சட்ட விதானங்களாக கூட மாறி இருந்தது. ஒருவர் ஒரு தாக்குதலை மேற்கொள்கின்ற பொழுது அவருக்கு பின்னால் கைகட்டி நிற்பது என்பது சம பலம் அல்ல. இங்கே தேவைப்படுவது பேச்சுவார்த்தைக்கான ஒரு மேசை பலம், அதாவது பேலன்ஸ் ஆஃப் பவர். நாங்கள் அந்த பேலன்ஸ் ஆஃப் பவர், அதாவது வந்து எங்களுக்கும் சக்தி இருக்கின்றது என்பதை காட்டாமல் நாங்கள் போவோம் என்றால் அதற்கு பேர் சரணாகதி. அதாவது தாங்கள் கனேடியர்கள் என்று நிரூபிக்க வேண்டிய தேவையை அனைத்து பேரும் கொண்டிருக்கின்றார்கள். அது கன்சர்வேட்டிவ் கட்சி சார்ந்த தலைவர் பியர் பொலிவியராக இருக்கலாம் அல்லது கன்சர்வேட்டிவ் மாகாண முதல்வராக இருக்கலாம். அவர்கள் தற்பொழுது பின்பற்றிய வேண்டிய நபர் யாருன்னு சொன்னால் டக்ஃபோர்ட். டக்ஃபோர்ட்டை பார்த்து அவர்கள் படித்துக் கொள்ள வேண்டும். அதாவது வந்து தேசியம், தேசிய பற்று என்பது இறையாண்மை, சுதந்திரம் என்பது முதலாய கடமைகள் ஒரு கனேடியருக்கு என்பது.
உங்களுக்கு தெரிந்தவரோ நீங்களோ விபத்தில் காயமடைந்தால் ஸ்லிப் அண்ட் ஃபால் அல்லது லாங் டேர்ம் டிசபிலிட்டிக்கு செல்ல வேண்டியதாக இருந்தால் 25 வருடங்களுக்கு மேற்பட்ட அனுபவம் வாய்ந்த பிராங்க்லின் லா ஃபர்ம் ரவி நடராஜாவை அழையுங்கள். பாதிப்பான சூழ்நிலையில் தகுந்த ஆலோசனைகளை வழங்கி கூடிய கொடுப்பனவுகளை பெற்றுக் கொடுக்கும் நம்பகமான சட்ட சேவைகளுக்கும் இலவச ஆலோசனைகளுக்கும் ரவி நடராஜா 416-245-6555 416-245-6555 Ravi Nataraja.
செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
உலக அரங்கில் பேசப்படுகின்ற முக்கிய செய்திகளாக டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவியேற்பு, அதன் பின்னர் இடம்பெறுகின்ற நகர்வுகள் பேசப்படுகின்ற செய்திகளாக இருக்கின்றன. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அணுகுமுறை என்பது எதிர்காலத்தில் உலக நாடுகள் மத்தியில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கேள்விகள் கேட்கப்படுகின்ற பொழுதிலும், இப்பொழுது கேபிட்டல் ஹில்லில் தாக்குதல் சம்பவத்தில் தண்டனை விதிக்கப்பட்ட சிறை கைதிகளை அவர் பொது மன்னிப்பின் அடிப்படையில் வெளியிட்டிருக்கின்றார் என்ற செய்தி கிடைக்கப்பெறுகின்றது. கிட்டத்தட்ட 1500 கைதிகள் இவ்வாறு விடுதலை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விடுதலை என்பது ஜனாதிபதியினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் விடுதலை செய்தாலும் அவர்கள் தேச பக்தர்கள் என்ற ஒரு அடைமொழியையும் அவர் அவர்களுக்கு சூட்டியிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்நிலையில் இன்று காலை வேளையில் இந்த விடயம் தொடர்பாக பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு அரசியல் ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திப்போம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஒருபுறம் ஏனைய நாடுகளுக்கான வரி விதிப்பு என்பது அமெரிக்கா மீது ஒரு அழுத்தத்தை ஏனைய நாடுகளும் கொடுக்குமா என்ற கேள்வியை எழுப்பினாலும், அமெரிக்கா தன்னுடைய பலத்தின் மூலமாக ஏனைய நாடுகளை கட்டி போடப் போகிறதா என்ற கேள்வியையும் அது ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில், இப்பொழுது அமெரிக்காவுக்குள்ளேயே சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த பொது மன்னிப்பு விடுதலை என்பது சாத்தியமாகி இருக்கின்றது. ஏற்கனவே ஜோ பைடன் இது குறித்த விமர்சனங்களை தெரிவித்திருந்தாலும் கூட, இப்பொழுது இந்த ஜனாதிபதி அதிகாரம் என்ற ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த 1500 கைதிகள் விடுதலை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் உண்மையில் தேசபக்தர்களா?
நிச்சயமாக இல்லை. இது எவ்வாறு பார்க்கப்பட வேண்டும் என்றால், இந்த விவகாரத்தில் donald trump அவர்கள் சார்ந்தவர்களே அண்மையில் தெரிவித்த கருத்துக்களுக்கு மாறாக அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த வாரம் துணை ஜனாதிபதி தெரிவித்த கருத்தானது தான் ஆம் இவர்கள் குற்றம் செய்தவர்கள் என்பதை ஏற்கின்றேன் என்கின்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதே போல இந்த சட்டமா அதிபராக வரக்கூடியவர் அங்கே சபையிலே கேட்கப்பட்ட பொழுது இந்த விவகாரத்தை எப்படி பார்க்கின்றீர்கள் என்ற பொழுது, குற்றம் செய்தவர்கள், அதாவது காவல்துறையை தாக்கியவர்கள் நிச்சயமாக தண்டனைக்குரியவர்கள், தான் ஒவ்வொரு வழக்காக தனித்தனியே பார்ப்பேன் என்று கூறியிருந்தார். என்றால் அங்கே கட்டிடங்களை கூட தாக்கி ஜன்னல்களை உடைத்து பல செயற்பாடுகளை செய்திருந்தார்கள். போலீசாரை தாக்கியதற்கு புறம்பாக. இவையெல்லாம் இந்த வீடியோக்கள் மற்றும் பதிவுகளின் மூலம் பெறப்பட்ட ஒளிப்படங்களை வைத்து இந்த கைதுகள் என்பன எல்லாம் மேற்கொள்ளப்பட்டன. அதை விட நேரடியான கைதுகள் அங்கே இருந்த பாதுகாப்பு படையினரால் நேரடியாக கைது செய்யப்பட்டவர்களை தவிர மிகுதியானவர்கள் இவ்வாறான ஒளி படங்கள் மூலம் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்களுக்கான அனைத்து பேருக்குமான விடுதலை என்பதை யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. அது donald trump தானாக செய்திருக்கின்றார். அதன் மூலம் அவர் அவர்களை தனது இல்லை என்கின்ற ஒரு ஆதரவாளர்களாக மாற்றியிருக்கின்றார். இவருக்காக எதையுமே செய்யக்கூடிய துணிந்தவர்களாக, முன்னர் எவ்வாறு செய்தார்களோ அவ்வாறு செய்யக்கூடியவர்களாக.
அமெரிக்காவின் முப்படை தளபதி, சட்டத்தின் வழி நடத்தினன், சட்டத்தின் நாயகன் என்கின்ற தகுதிகளை எல்லாம் கொண்டிருக்கின்ற பதவி இந்த அமெரிக்க ஜனாதிபதி பதவி. அந்த பதவியில் அமர்ந்த உடனேயே இதை அவர் செய்ததானது அவர் எவ்வாறான ஒரு செயற்பாட்டில் இனிவரும் காலங்களில் ஈடுபடக்கூடியவர் என்பது. அதாவது இங்கே நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயம், அவரது துணை ஜனாதிபதி கூறியது அல்லது அவரது சட்டமா அதிபர் கூறியது எல்லாம் அவரது செயற்பாட்டுக்கு மாறாக இருந்திருந்தன. எனவே இவ்வாறாக தனது கட்சியின் விருப்பத்திற்கு அல்லது தனது கட்சியில் உள்ளவர்களின் ஆமோதிப்புக்கு கூட உட்படுத்தாத வகையில் அந்த ஒட்டுமொத்தமாக, அதாவது வந்து பொது மன்னிப்பு என்பது வரையற்ற அற்ற முறையில் வழங்கி இருக்கின்றார். அதாவது இவ்வாறு குறிப்பிடலாம், விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தண்டனை வழங்கியவர்கள் என்று கொஞ்சம் பேர் இருக்கின்றார்கள், விசாரணை நடந்து முற்று பெற்று தீர்ப்புக்காக இருப்பவர்கள் இருக்கின்றார்கள், அதே போல விசாரணைக்காக காத்திருப்பவர்கள் கூட இருக்கின்றார்கள். இந்த மூன்று பிரிவினரிலே ஒரு எந்தவித தளர்வு மற்றொரு விடுதலையை செய்திருக்கின்றார். எனவே இது வந்து இந்த சட்டத்தின் பால் விருப்புள்ளவர்களை பொறுத்தவரையில் நிச்சயமாக வரவேற்கக்கூடியதில்லை. சில குற்றவாளிகளின் சட்டத்தரணிகள் கூட வியப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் இவ்வாறான செயற்பாடு குறித்து.
சரி, இன்று வெளிவந்த செய்தி, இப்பொழுது பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஏற்கனவே இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டு தண்டனை பெற்ற ஒருவர் அகதி கோரிக்கையை சமர்ப்பித்து அவர் இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இப்பொழுது தான் மீண்டும் அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். ஏற்கனவே இந்த சட்டவிரோத குடிவரவாளர்கள் தொடர்பாக பேசுகின்ற அல்லது அதனை ஏற்றுக்கொள்ளாத ஒருவராக donald trump இருக்கின்றார். ஆனால் அவருக்காக போராடிய ஒருவர் இப்பொழுது அகதி கோரிக்கையை கனடாவில் முன்வைத்திருக்கின்றார். இந்த விடயத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? ஏனென்றால் முன்னுக்கு பின் முரணான தன்னுடைய தலைவன் கூறுகின்ற கருத்துக்கு மாறாக செயற்பட்ட ஒருவர் கனடாவில் அகதி கோரிக்கையை கேட்டு இப்பொழுது அது கிடப்பில் இருக்கின்ற நிலையில் அங்கே இந்த பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை அறிவிப்பு வெளிவந்தவுடன் மீண்டும் அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டும் என்று அவர் கோரியிருக்கின்றார். இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
ஆமாம், இப்பொழுது இரண்டு, அதாவது வந்து அந்த குற்றவியலில் இருந்து தப்புவதற்காக அல்லது தனது தலைமையின் விருப்பை தான் விரும்பிய பொழுது அதாவது செயற்படுத்தியதற்கான ஒரு அதாவது வந்து பாவ மன்னிப்பாக கூட அவர் கனடா வந்து தனது பாதுகாப்பிற்கான இதை கூறியிருந்தாலும், இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலை என்பது donald trump அவர்களுடைய ஆளுமையின் கீழ் தண்டனைக்குரியவர்கள் தப்பிக்கலாம், தண்டிக்கப்படாதவர்கள் தப்பிக்க வேண்டும் என்கின்ற நிலை வந்துவிட்டது. எனவே இவர் மீண்டும் விரும்பி திரும்ப செல்வதற்கான விருப்பை வெளியிட்டிருப்பது போல கனடாவுக்கு வருவதற்காக அல்ல கனடா ஒரு பாதுகாப்பு இடமாக பலருக்கும் இருக்க போகின்றது. குறிப்பாக இந்த இரு பாலினத்தில், அதாவது வந்து இந்த பாலின மாறுபாடுடையவர்கள் பலரும் கனடாவை நோக்கி வரக்கூடிய சந்தர்ப்பம் என்பதை donald trump அவர்களின் இரண்டு பாலினம் என்கின்ற கோரிக்கை ஏற்படுத்திவிட்டது. அதே போல இந்த பர்த் ரைட் சிட்டிசன்ஸ், அதாவது அமெரிக்க பிரஜை உரிமை உள்ள அங்கே பிறந்தவர்கள், அதாவது தாய் தந்தையர்கள் குடிவரவாளர்களாக அல்லது அந்த பதிவு புத்திரங்கள் இல்லாதவர்களாக இருந்து அங்கே பிறந்து குடிவரவாளர்களாக உள்ள பலர் கூட வரப்போகின்றார்கள். எனவே இரண்டு மாறுபட்ட சூழ்நிலைகளை இது ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒன்று, கனடாவை தெய்வீக பூர்வமாக வரக்கூடிய ஒரு பெரிய குழுமம் ஒன்று அங்கே ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர்கள் வருகின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக தங்களுடைய பொருளாதாரங்கள், அறிவு போன்றவற்றையும் இங்கே கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதே போன்ற மறுபக்கமாக இவ்வாறு ஏதிலிகளாக அல்லது தங்களுடைய சந்தர்ப்ப தேவைகளுக்காக வந்தவர்கள் திரும்பி செல்லக்கூடிய வரவு இருக்கின்றது. இது வந்து அதாவது கனடா ஒரு தவிர்க்க முடியாத சக்தி என்பதை மீண்டும் ஆளுமையோடு நிரூபிப்பதான நிகழ்வாக மாறியிருக்கின்றது என்பதுதான் உண்மை.
ஆமாம், இந்த அறிவிப்பு வெளிவந்தவுடன் கனடாவும் தன்னுடைய எல்லை பாதுகாப்பை பலப்படுத்துவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 5 பிளாக் உலங்கு வானூர்திகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக RCMP-யினுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் என்பது கனடாவுக்கும் ஒரு நல்ல விடயமாகத்தானே இருக்க போகிறது. ஏனென்றால் அவர் இந்த போதை வஸ்து கடத்தல்காரர்களை பயங்கரவாதிகள் என்ற ஒரு வரையறைக்குள் கொண்டு வருவது என்பது ஏற்கனவே மெக்சிகோ மற்றும் கனடாவில் போதை புழக்கம் அதிகரித்திருக்கின்ற நிலையில் அதனை கட்டுப்படுத்த எடுத்திருக்கின்ற முயற்சி என்பது வரவேற்கத்தக்க விடயமாகத்தானே இருக்கும்.
நிச்சயமாக வரவேற்கத்தக்கது. நான் குறிப்பிட்ட இந்த வர்க்கத்தினர் அவர்கள் இந்த எல்லைகளூடாக சட்டவிரோதமாக வரப்போபவர்கள் அல்ல. அவர்கள் சட்டபூர்வமாக வாகனங்களிலோ அல்லது விமானங்களிலோ வந்து கனடாவில் தங்களுடைய இருப்பை உறுதிப்படுத்த போகின்றவர்கள். சட்டவிரோதமாக வருபவர்களை தடுப்பதற்கான நடவடிக்கையை நிச்சயமாக கனடா எடுத்தே ஆக வேண்டும். என்னவென்றால் அங்கே சட்டவிரோத குடியேறவாளர்கள் பல மில்லியன் பேர்களை அவர்கள் வரி செலுத்துபவர்கள். குறிப்பாக ஒரு விடயத்தை கவனித்தீர்களானால் அவர்களில் பலரும் வேலைக்கு செல்பவர்கள், வரி செலுத்துபவர்கள். அதாவது வந்து நான் நினைக்கின்றேன் சுமார் 67 அல்லது 77 பில்லியன் டாலர்கள் வரி செலுத்துபவர்கள் ஆண்டுக்கு. அவர்கள் அதாவது வேலைக்கு செல்வதில் மிகவும் ஒழுங்கானவர்கள். அதைவிட அமெரிக்கர்களால் நிரப்பப்பட முடியாத வேலைகளை செய்பவர்கள். இரவு பணி, துப்புரவு பணி மற்றும் வார இறுதி நாட்களின் பணி போன்றவற்றில் இது இருக்கின்ற விடயங்கள் எல்லாம் செய்பவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். இதேவேளை அவ்வாறானவர்கள் சில வேளைகளில் இந்த இவ்வாறான வழிகளில் வர முயலலாம். அதாவது தரை வழியில் சட்டவிரோதமாக அவர்களை தடுப்பதற்கான நடவடிக்கைக்காகத்தான் இது, அல்லது அவர்களை பரிசீலிப்பதற்கான. இங்கே இன்னொன்று, இந்த கனடியர்கள் பலரும் அமெரிக்காவில் தற்பொழுது வேலை வாய்ப்புகளில் பெரிய பல மாகாணங்களிலும் இருக்கின்றார்கள். அவர்கள் கூட மீள வருகின்ற சந்தர்ப்பம் ஒன்று ஏற்பட போகின்றது. என்னன்னு சொன்னால் இங்கே அவர்களால் அந்த ஒத்துக்கொள்ள முடியுமா இவ்வாறான சூழ்நிலைகளை என்கின்ற நிலை இருக்கின்றது. அதாவது வந்து ஒரு பரந்துபட்ட சமுதாய விழுமியங்களை உடைய, தாராள மனப்பான்மையுடைய, கருத்து சுதந்திரத்தை உடைய நாடாக பிரதிபலிக்கின்ற கனடாவில் இருந்து சென்றவர்கள் இப்பொழுது கட்டுப்பாடுகளை ஏற்கின்ற தரமாக தங்களை மாற்ற முடியுமா என்கின்ற கோரிக்கை இருக்கின்றது. ஏனென்றால் இவ்வாறு அங்கே நெருக்கடி என்பது எவ்வாறு மக்களிடையே பெரும் நெருப்பு, அதாவது வந்து நெருப்பாற்றியை ஏற்படுத்தி என்று கூறலாம். இப்பொழுது அதாவது வந்து இவ்வாறு கூறுங்கள், இருபாலின திருமணங்கள் மாத்திரமல்ல, அதே போல கருக்கலைப்புகள் போன்றவைக்கு கூட கனடாவிற்கு அமெரிக்கர்கள் வரக்கூடிய அதாவது பல மாறுதல்களை இது ஏற்படுத்த போகின்றது. ஆனால் கனடாவை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில்
ஏற்கனவே ஜோ பைடன் நிர்வாகத்தில் ஒரு முக்கியமான விடயம் இடம்பெற்றிருந்தது. அதாவது இருபால் இனத்தைச் சேர்ந்தவர்கள், மூன்றாம் பாலினத்தவர்கள் வேலைகளில், அரசாங்க வேலைகளில் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது அதற்கான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக, இது தொடர்பான பரிசீலனை மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இராணுவம் தொடர்பாக அவர் எந்தவித தகவலையும் தெரிவிக்காவிட்டாலும் இந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் மத்திய அரசில் வேலை செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். இவர்களுக்கு என்ன நடக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இல்லை, இது ஒட்டுமொத்த விழுமியங்களையும் புறந்தள்ளுகின்ற மனித நேயங்களையும் மனிதாபிமானத்தையும் அடிப்படை தன்மையையும் அறவே மறக்கின்ற ஒரு அநாகரிக செயற்பாடு. படைகளில் கூட சுமார் 20,000 பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் முன்னர் தங்களை வெளிப்படுத்துவதற்கு தயங்கியவர்களாகவும் பின்னர் தங்களை பகிரங்கமாக வெளிப்படுத்தியவர்களாகவும் மாறியிருந்தார்கள். இப்பொழுது அவ்வாறு மாற்றம் பெற்றவர்கள் எல்லாம் சில வேளைகளில் அதாவது வந்து நஷ்ட ஈடுகள் கோரிக்கைகள் பல வழக்குகள் வரப்போகின்றன. அதாவது அரசியல் சாசனத்திற்கு எதிராக
அவர் கோருவது போன்ற நிலை சாத்தியம் இல்லையா? ஏனென்றால் ஒரு மூன்றாம் பாலினத்தவர் தன்னை அடையாளப்படுத்துகின்ற பொழுது ஒன்றில் ஆணாக அடையாளப்படுத்த வேண்டும் அல்லது பெண்ணாக அவர் வரையறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுவது சாத்தியமில்லாத ஒன்று என்று நினைக்கின்றீர்களா? இல்ல, அதாவது இப்பொழுது மூன்றாம் பாலினத்தவர் என்று வருகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தின்படி ஒன்றில் ஆண் என்று தன்னை வரையறுத்துக் கொள்ள வேண்டும் அவர், அல்லது பெண் என்று வரையறுத்துக் கொண்டு இந்த விடயங்களில் ஈடுபடலாம் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இது சாத்தியம் இல்லை என்று நினைக்கின்றீர்களா?
இல்லை, இதற்கான சாத்தியக்கூறு இல்லாதபடியால் தான் அவ்வாறான ஒரு தோன்றல் இடம்பெற்றது. அது வந்து மனித உரிமை சாசனம் என்பது பிரதிபலிக்கின்ற விவகாரமாக சார்ட்டர் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ் எவ்வாறு தோற்றம் பெற்றதோ, எவ்வாறு சிறுபான்மையினர் சகல உரிமைகளையும் பெற்றார்களோ, எவ்வாறு பெண்கள் தங்களுக்குரிய சம உரிமையை பெற்றார்களோ, அதே போன்று இவ்வாறான நிலைமைக்கு, அதாவது அமெரிக்கா கனடாவில் கூட பெண்கள் வாக்களிக்க முடியாத நிலை என்பது பல பத்தாண்டுகளுக்கு முதல் இருந்தது. அதைவிட பாதுகாப்பு துறையிலோ அல்லது போலீசில் சேர்வது கூட 76ஆம் ஆண்டு இந்த அதாவது சார்ட்டர் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ் வந்ததன் பிறகான செயற்பாடுகளில் ஒன்றாகத்தான் இருந்தது. அவ்வாறான நிலைகளில் மாற்றம் பெற்று உலகம் ஒரு புதிய நோக்கி செல்கின்ற பொழுது பாடவிதானங்களில் அவையெல்லாம் கற்பித்தலின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டு அவர்களுடைய அதாவது தனி மனித விருப்பு என்பது தவிர்க்கப்படுகின்ற பொழுது இவ்வாறு கூறுங்கள், இந்த இரண்டு பாலினங்கள் என்பது பயாலஜிக்கல் ரீதியாக அனுமானமாக ஏற்கப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் இவர்களுடைய விருப்பு அல்லது அவர் தன்னை எவ்வாறு வெளிப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றார் என்று ஒருவர் விரும்புகின்ற பொழுது அது சமுதாயத்திற்கு பாதிப்பு இல்லாமல் இருந்தால் அதனை அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை தான் பெரிய சட்ட விதானங்களாக கூட மாறி இருந்தது. அதனை பல நாடுகள், அதாவது வந்து முதலில் பெல்ஜியம், டென்மார்க், ஸ்பெயின், அதுக்கடுத்ததாக நான்காவது நாடாக கனடா செய்திருந்தது. தற்பொழுது 35 நாடுகளுக்கு மேல் இவை சட்டபூர்வமாக இந்த திருமணங்கள் என்பதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டவையாக இருக்கின்றன.
ஆமாம்.
அங்கே இருக்கின்ற பிரச்சனை என்னவென்று சொன்னால், அவர்கள் அவ்வாறு அடையாளப்படுத்துகின்ற பொழுது அவர்களுக்கான எதிரான கொடுமைகள் என்பன அல்லது வன்முறை என்பன பலப்படுத்தப்படுகின்றன. இப்பொழுது அவர்கள் 2 பேருக்கு மேல் ஒரு இடத்தில் கூட முடியாது. இப்பொழுது நீங்கள் எங்கள் அண்டை நாடான இந்தியாவையோ அல்லது எங்கள் நாட்டையோ எடுத்து பார்த்தீர்களானால், இவ்வாறு ஒருவர் தன்னை அறிமுகப்படுத்துவராக இருந்தால் அவர் அந்த சமுதாய, அந்த இன, அந்த பாலினத்திலிருந்து தவிர்க்கப்படுபவராகவும் மற்ற பாலினத்தாரால் ஏற்கப்படாதவராகவும் அல்லது இடையினமாக மாறுகின்ற தன்மையையும் அவர்களுக்கு அநாகரிகமான அல்லது நகைச்சுவையான பெயர்களை சமுதாயம் இடுகின்ற தன்மையையும் நாங்கள் காண்கின்றோம். இது ஏற்கக்கூடியதல்ல.
சரி
அவர்கள் மனிதம் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் மற்றவர்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் இருக்கின்ற நிலையில் அவர்களை விட வேண்டும் என்றால் இது மரணங்களை கூட்டுகின்றதாகவும், அதாவது அவர்கள் தற்கொலைக்கு அல்லது அவர்கள் மனவிரக்திக்கு ஆளாகின்ற சந்தர்ப்பங்களை அதிகரிக்க செய்கின்ற செயற்பாடாக அமைந்துவிடும் என்பது அடிப்படை.
சரி. இப்பொழுது கனேடிய அரசியல்வாதிகள் முன்னர் இருந்த நிலையிலிருந்து ஏட்டிக்கு போட்டியாக அல்லது ஒரு பழிக்கு பழி வாங்கும் நிலையில் சென்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்று கூட காட்டமான ஒரு அறிக்கையை ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்கா எடுக்கின்ற நகர்வுக்கு பதிலடியாக பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று ஒரு காத்திரமான முடிவை அறிவிக்கின்றவராக மாறியிருக்கின்றார். ஆனால் டேனியல் ஸ்மித் அவர்கள், அல்பர்டா முதல்வர், அவர் கூறுகின்றார், ராஜேந்திர ரீதியில் பேச்சுக்கள் நடத்தப்பட்டு அமெரிக்காவோடு ஒரு ராஜேந்திர அணுகுமுறையைத்தான் கையாள வேண்டுமே ஒழிய இவ்வாறான ஏட்டிக்கு போட்டியான விடயங்களை செய்தால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் பாரதூரமானதாக இருக்கும் என்ற ஒரு அறிவுறுத்தலை கனடாவில் இருந்தே விடுகின்றார். இதனை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய தலைமைத்துவத்தை மீண்டும் நிரூபிப்பதற்கான ஒரு போட்டியாக இதனை கையில் எடுத்து அவருடைய அறிக்கைகளை வெளியிடுகிறாரா, அல்லது உண்மையில் இதில் வெற்றி பெறக்கூடியவராக கனடாவிடம் அந்த வல்லமை இருக்கின்றது என்று அறிந்து இந்த தகவல்களை வெளியிடுகிறாரா?
இல்லை, கனடாவிடம் அந்த வல்லமை இருக்கின்றது. கனடா இந்த வழியில் தான் செல்ல வேண்டும் என்பதை ஏனைய முதல்வர்களும் இணைந்துதான் ஜஸ்டின் ட்ரூடோவுடன் செய்கின்றார்கள். டேனியல் அதாவது சிமித் மாத்திரம்தான் இதற்கு புறம்பான கருத்தை தெரிவிக்கின்றார் என்பது இங்கு உற்று நோக்கத்தக்கது. அதாவது வந்து வலியில் மிதந்து கொண்டிருக்கின்ற ஒரு இனத்திற்கு அல்லது ஒரு நாட்டிற்கு, தனது நாட்டிற்கு அவர் செய்யக்கூடிய அதி உச்ச துரோகமாக இதை நாங்கள் பார்க்கலாம். அதாவது வந்து நேரம்தான் முக்கியம் இந்த விடயத்திலும். இப்பொழுதுள்ள நேரம் என்பது கனடாவிற்கு தேவையான நேரம். இந்த நேரத்தில் அவர், அதாவது துன்பியல் நேரம் என்பார்கள், அவ்வாறான நேரத்தில் இவ்வாறாக அவர் ஒரு பண்பியல் இல்லாமல் போவது மிகவும் ஒரு அவதானத்திற்கும் அல்லது ஒரு அதாவது எச்சரிக்கைக்குரிய விடயம். அவர்கள் தனிநாடாக பிரிவதற்கு கூட சில ஆண்டுகளுக்கு முன்னர் தாங்கள் அதாவது அந்த ஒரு அனுமானங்களை வெளியிட்டவர்களாக இருந்தார்கள். இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், ஒருவர் ஒரு தாக்குதலை மேற்கொள்கின்ற பொழுது அவருக்கு பின்னால் கைகட்டி நிற்பது என்பது சம பலம் அல்ல. இங்கே தேவைப்படுவது பேச்சுவார்த்தைக்கான ஒரு மேசை பலம், அதாவது பேலன்ஸ் ஆஃப் பவர். நாங்கள் அந்த பேலன்ஸ் ஆஃப் பவர், அதாவது வந்து எங்களுக்கும் சக்தி இருக்கின்றது என்பதை காட்டாமல் நாங்கள் போவோம் என்றால் அதற்கு பேர் சரணாகதி, சரணடைதல்.
மேலும் மேலும் அழுத்தங்களை எதிர்நோக்க வேண்டியவர்களாக மாறிவிடுவோம்.
சரணடைதல் என்பது ஆமாம், இங்கே வந்து ஜஸ்டின் ட்ரூடோ கூடுவது டாலருக்கு டாலர், அதாவது வந்து அவர்கள் எங்களாலும் வரி விதிக்க முடியும் என்கின்ற இது வருகின்ற பொழுதுதான் அவர்கள் அதன் வலியை உணர்வார்கள். இப்பொழுது பார்த்தீர்களானால் டக்ஃபோர்ட் கூட இவரை போல ஒரு கன்சர்வேட்டிவ் சார்ந்தவராக இருந்தாலும் கூட டக்ஃபோர்ட்டின் முகம் என்பது கனடாவை நோக்கியதாக இருக்கின்றது. அவர் தாங்கள் வரி விதிப்போம், நாங்கள் இதனை இந்த தடை விதிப்போம் என்று. இப்பொழுது இவரிடம் உள்ள ஒரு அதாவது வந்து அனுமான பலம் என்னவென்று சொன்னால், அமெரிக்கா வந்து எண்ணெயில் சுதந்திரம் அடைய நினைத்தாலும் அவர்களுக்கு நான் நினைக்கிறேன் 35 மில்லியன் பேரல் ஒரு நாளைக்கு தேவை என்று, அதை 26 மில்லியன் தான் அவர்களால், மில்லியன் மன்னிக்கவும், மில்லியன் தான் அவர்களால் உற்பத்தி செய்ய முடியும் என்கின்ற பொழுது அவர்கள் எங்காவது இருந்து அந்த ஒரு 13 அல்ல 14 மில்லியன் பேரல்கள் எண்ணெய்களை வேண்ட வேண்டிய வரும். அதற்கு அவர்களுக்குள்ள தெரிவுகள் வந்து வெனிசுவேலா, ஈராக், ஈரான் மற்றும் கனடா. கனடா தான் அண்மையில் உள்ளது. அப்ப கனடாவிலிருந்து வாங்குவதாக இருந்தால் நிச்சயமாக அல்பர்டாவில் இருந்து நிலக்கீழ் எண்ணெய் அல்ல, அது மண்ணை பிசைந்து எடுக்கின்ற எண்ணெயாக இருக்கின்றது. அந்த மசகு எண்ணெய் என்பது தேவைப்படுகின்ற பொழுது அது ஒரு அதியுச்ச பேச்சு பொருளாக இருக்க முடியும். அந்த நேரத்தில் பார்த்து அந்த மாகாண முதல்வர் இவ்வாறான கருத்தை தெரிவிப்பது என்பதுதான் இந்த நான் கூறிய அந்த நேரம் கருதாத அதிகூடிய ஒரு பின்வாங்கல் அல்லது துரோகம். துரோகம் என்கின்ற வார்த்தையை பாவிக்கலாம் என்றால் கனேடியர்கள் என்கின்ற வகையில் அனைவரையும் அதாவது தாங்கள் கனேடியர்கள் என்று நிரூபிக்க வேண்டிய தேவையை அனைத்து பேரும் கொண்டிருக்கின்றார்கள். அது கன்சர்வேட்டிவ் கட்சி சார்ந்த தலைவர் பியர் பொலிவியராக இருக்கலாம் அல்லது கன்சர்வேட்டிவ் மாகாண முதல்வராக இருக்கலாம். அவர்கள் தற்பொழுது பின்பற்றிய வேண்டிய நபர் யாருன்னு சொன்னால் டக்ஃபோர்ட். டக்ஃபோர்ட்டை பார்த்து அவர்கள் படித்துக் கொள்ள வேண்டும். அதாவது வந்து தேசியம், தேசிய பற்று என்பது இறையாண்மை, சுதந்திரம் என்பது முதலாய கடமைகள் ஒரு கனேடியருக்கு என்பது.
ஆமாம். இப்பொழுது மெக்சிகோவில் இருந்து எல்ஜி, சாம்சங் இந்த இரண்டு நிறுவனங்களும் தங்களுடைய சலவை இயந்திர தொழில்துறையை அமெரிக்காவில் இருக்கின்ற தங்களுடைய நிறுவனங்களுக்கு மாற்றுவதாக அறிவித்திருக்கின்றன. இந்த வரி விதிப்பை அடுத்து உடனடியாகவே இந்த நடவடிக்கையை மேற்கொள்வதாக அறிவித்திருக்கின்றது. ஏனென்றால் வீட்டு உபயோகப் பொருட்கள் கூடுதலாக அமெரிக்காவில் பாவனையில் இருக்கின்றன. அந்த பொருட்களுக்கு விலை அதிகரிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால் அதனால் தொழில்துறை பாதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் சீனா மீதும் இறக்குமதிகளுக்கு 10% வரியை விதிக்க திட்டமிடுவதாக donald trump அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு சீனாவுக்கான வரி விதிப்பு என்பது வருகின்ற பொழுது இது ஒரு பாரிய சந்தையில் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறும். இதனால் அமெரிக்காவுக்கு சிக்கல் நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா?
நிச்சயமாக இவ்வாறு கூறுங்கள். அதாவது டொனால்ட் ட்ரம்புக்கு வாக்களித்தவர்கள் இரண்டு விதமாக இதனை எதிர்கொள்ளப் போகின்றார்கள். இப்பொழுது ஒருவர் ஒரு அறைக்கு வர்ணம் பூசும் தேவை இருந்தால் அவர் இப்பொழுது டாலர் ஸ்டோரில் போய் ரோலர், பிரஷ் போன்றவற்றை $5 அல்லது $10 வாங்கிவிடுவார் முற்று முழுதாக. அவருக்கு தேவை ஒரு நாள் தேவை. ஒரு சுத்தியலை $2 வாங்கி விடுவார். அவருடைய தேவை என்பது அந்த தற்காலிகமாக ஏற்பட்ட தேவைக்காக அவர் அதை வாங்குகின்ற பொருட்கள். அதே அவர் இப்பொழுது சீனாவின் பொருட்களின் விலைகள் என்பன கூட்டப்படுகின்ற பொழுது அவற்றின் விலை என்பது உயர்கின்ற பொழுது அவை நிச்சயமாக இப்பொழுது இந்த பெரும் சந்தைகளில் அந்த பெரும் கடைகளில் விற்கின்ற விலைகளுக்கு ஒத்தவையாக வரும் பொழுது அந்த அவர்களுடைய இயலாமை என்பது அவர்களுக்கு வெறுப்பு, donald trump மீதான வெறுப்பை கொண்டு வரும். அதே போல நீங்கள் குறிப்பிட்ட உதாரணம் அந்த சலவை இயந்திரங்களோ அல்லது குளிர்சாதன பெட்டிகளோ, இவர்கள் அதாவது வந்து மெக்சிகோவில் கொடுக்கின்ற சம்பளம் என்பது அமெரிக்க டாலருக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு ஈடுணையாக $3 அல்லது $4 இருந்திருக்கும். இப்பொழுது அதே சம்பளம் இங்கே இவர்கள் $20 கொடுக்க வேண்டிய தேவையை ஏற்படுத்தும். அதே இது தொழில்நுட்ப இயலாளர்களாக இருந்தால் அவர்களுடைய சம்பளம் பல மடங்காக இருக்கும். எனவே அவற்றின் விலை என்பது சடுதியாக உயர வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒரு $300 இப்பொழுது ஒரு சலவை இயந்திரத்தை மெக்சிகோவில் உற்பத்தி செய்து கொடுத்த நிறுவனம் அதே $300 அமெரிக்காவிலிருந்து உற்பத்தி செய்து கொடுக்கின்ற அந்த தன்மை ஏற்கனவே இருந்திருந்தால் அவர்கள் மெக்சிகோவில் வைத்து அதை இயக்கி இருக்க தேவையில்லை. அவர்கள் லாபகரம் நோக்கித்தான் அவ்வாறு செய்தார்கள். அல்லது மக்களுக்கு தாங்களில் அந்த தாராள விலையில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லது சந்தைகளில் போட்டியிடுவதற்கு
சரி, இதனால் பாதிக்கப்பட போவது அந்தந்த நிறுவனங்களா அல்லது அமெரிக்காவா?
இல்லை. இதனால் பாதிக்கப்பட போவது அனைவரும். இப்பொழுது இவ்வாறு கூறுங்கள், அதாவது போட்டி எவ்வாறு இப்பொழுது சரி, சீனாவில் இருந்து வருகின்ற ஒரு பொருளுக்கு இவர் 10% தான் வரி விதிப்பார் அல்லது 25% இருக்கட்டும். சீனாவில் ஒரு $300 செய்கின்ற வாஷிங் மிஷின் வருகின்ற பொழுது அது 25% வரி விதிப்புடன் இங்கே வந்து ஒரு $375 அல்லது அதன் பெறுமதி அவ்வாறு இருக்கும். அத்துடன் $400 விற்பனை ஆகலாம். அதே நேரம் அமெரிக்காவில் செய்கின்ற பொருட்களின் பெறுமதி என்பது 600 அல்லது $700 தான் விற்க முடியும். ஏனென்றால் தொழிலாளர்களின் தொழிலாளர்களின் சம்பளம் மற்றும் ஓவர்ஹெட் என்பது இடங்களுக்கு செலுத்துகின்ற பணம் மற்றும் போக்குவரத்து போன்றவற்றிற்கான பணம் மற்றும் எல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது அவ்வாறு வருகின்ற பொழுது எவை விற்கப் போகின்றன என்கின்ற கேள்வி கூட எழுகின்றது. எனவே இவையெல்லாம் அதாவது வந்து நடைமுறையில் பார்க்க வேண்டிய விடைகள். கருத்தியலில் எதையும் கதைத்து விட்டு போகலாம், ஆனால் நடைமுறையில் வரும் பொழுதுதான் அவற்றின் ஆக்கங்களும் தாக்கங்களும் தெரியும்.
சரி, எதிர்வரும் நாட்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகின்றது என்பதனை தொடர்ந்து அவதானிப்போம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்களுக்கு நன்றி சுரேஷ். மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திப்போம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.
வட்டி வீதம் குறைந்து வருகிறது. வீட்டுச் சந்தையின் நிலவரத்தை சாதகமாக பயன்படுத்துங்கள். பல வீடுகள் CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.